தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே கிராமத்துக்கு செல்லும் பிரதான சாலை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதால் ஆற்றை கடக்க அந்த பகுதி மக்கள் மிகவும் கஷ்டப்பட வேண்டியிருப்பதாக கவலை தெரிவிக்கின்றனர்.
தருமபுரி மாவட்டம் அரூர் ஒன்றியத்திற்குட்பட்டது சிட்லிங் ஊராட்சி. இந்த ஊராட்சியின் கீழ் கத்திரிப்பட்டி, கம்பாலை, நட்டவளவு, நடுவூர் ஆகிய கிராமங்கள் இயங்கி வருகின்றன. இவற்றில் கம்பாலை மக்கள் அங்குள்ள கல்லாற்றை கடந்தே மற்ற பகுதிகளுக்கு செல்ல முடியும். ஆனால் சமீபத்தில் கொட்டிய கனமழையில் அங்கிருந்த பிரதான சாலை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. இதனால் பள்ளி செல்லும் குழந்தைகள் உள்ளிட்டோர் ஆற்றை கடக்க மிகவும் கஷ்டப்பட வேண்டியிருப்பதாக அந்த பகுதியினர் வருத்தம் தெரிவிக்கின்றனர்.
கம்பாலையிலேருந்து தான் வந்து நாங்கள் கத்திரிப்பட்டி போகணும். இப்போ வந்து ஃபஸ்ட்லேருந்து எனக்கு பாளையம் வந்து இல்லை, இந்த ஆற்றை கடந்து தான் நாங்கள் போகணும். இப்போ வந்து ரேஷன் கடையாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஆற்றை தாண்டி தான் இருக்குது. எனக்கு இப்போ ஒரு ஒரு பிரச்சனைனா கூட ஆற்றை தாண்டி தான் போகணும். எல்லாமே வந்து வீட்லேயே பார்க்கறனால ரொம்ப கஷ்டம். உடம்பு முடியாதவங்களுக்கு, அதே மாதிரி வயசானவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு பிரசவம் வந்து வலி வந்துட்டாலே இது எமர்ஜென்சினா வீட்லேயே பார்க்குற மாதிரி இருக்குது. ஒரு காலகட்டத்தில் அது வந்து என்ன உயிருக்கே ஆபத்து மாதிரி போயிடுது.
வேறு வழியின்றி மறுபகுதிக்கு செல்ல தனியாருக்கு சொந்தமான பட்டா நிலத்தை கம்பாலை மக்கள் பயன்படுத்தி வந்தனர். ஆனால் அண்மையில் அதன் உரிமையாளர் அந்த பாதையையும் அடைத்துவிட்டார். இதனால் ஆற்றில் இறங்கியே மறுபகுதிக்கு செல்ல வேண்டிய சூழலுக்கு கம்பாலை மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர்.
நாங்கள் வந்து ஒரு குழந்தை பிரசவம் பார்க்கணுன்னா ஒரு பெண்களை கூட்டிக்கிட்டு வந்து நாங்கள் ஆறு கடந்து போக முடியாமல் நாங்கள் தவிக்கிறோம். அதனால் வந்து எங்களுக்கு இந்த பாளையம் சீக்கிரமாக குயிக்காக ஆறு மாதமாக வேலை செய்கிறாங்க. மழை ரெண்டு மாதமாக தொடங்கி மழை பேஞ்சு கிணறு குட்டை தண்ணி வசதி எல்லாம் ஏக்கமாக ரம்பி ஆற்றுல போய்கிட்டு இருக்குது. அதனால் நாங்கள் இறங்கி போக முடியாது. அதனால் வந்து எங்களுக்கு பாதை மாற்றி எங்களுக்கு வழிபாதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அரசாங்கம் கொடுக்கணும். இல்லைன்னா.
கம்பாலை மக்களுக்காக கல்லாற்றில் உயர்மட்ட பாலம் அமைக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதுவும் மழையால் பாதியிலேயே நின்றுவிட்டது. இதனால் பாலப்பணிகளை விரைந்து முடித்து மக்களை பாதுகாக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அதுவரை மாற்றுப்பாதை அமைத்து தர அதிகாரிகள் முன்வர வேண்டும் என்பதும் கிராமத்தினரின் கோரிக்கையாக இருக்கிறது. Sun news செய்திகளுக்காக செய்தியாளர் குமரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.